அஸ்ஸலாமு அலைக்கும் கண்ணியமானவர்களே, அல்லாஹ்வினுடைய கிருபையினால் ரஜபுடைய மாதத்தை நாம் அனைவரும் அடையப் போகின்றோம். இன்னும் இந்த ரஜபுடைய மாதம் முழுவதும் நம்மினுடைய ரிசுக்கில் அபிவிருத்தியையும் பரக்கத்தையும், இன்னும் நம்மினுடைய குடும்பத்தில் செல்வ செழிப்பையும் உடல் ஆஃபியத்தையும் ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு அற்புதமான நபி அவர்கள் சஹாபாக்கள் அனைவரையும் ஓதச் சொல்லி எச்சரிக்கப்பட்ட ஒரு அற்புதமான திக்கரை பற்றி தான் இந்த ஒரு காணொளியில் நாம் பார்க்க போகிறோம். கண்ணியமானவர்களே, இன்று இரவு பிறை தென்பட்டால் இந்த ஒரு திக்கரை நீங்கள் பிறையை பார்த்து ஓதுங்கள் என்று நபி அவர்கள் சொன்னார்கள். இந்த ஒரு பிறையை பார்த்து நாம் இந்த ஒரு திக்கரை ஓதுவதின் காரணமாக நமக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் என்னவென்றால், இந்த ஒரு மாதம் முழுவதும் நம்மினுடைய ரிசுக்கில் அல்லாஹ் பரக்கத்தையும் அபிவிருத்தியையும் அதிகப்படுத்தி தந்து கொண்டே இருப்பான். ரிசுக்கில் தட்டுப்பாடே ஏற்படாது. நமக்கு உணவே இல்லையே சாப்பிடுவதற்கு, நமக்கு சாப்பிட்றதுக்கு எதுவுமே இல்லையே, பசிக்குதே அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய நிலைமையை கூட அல்லாஹ் நமக்கு ஏற்படுத்தாமல் தாராளமாக நம்ம வேஸ்ட் பண்ணக்கூடிய அளவிற்கு நிறைய உணவுகளை அல்லாஹ் அந்த உணவில் பரக்கத்தை அல்லாஹ் அதிகப்படுத்தி தந்து விடுவான். இரண்டாவது, உடல் நோய், நோய்வாய்ப்பட்டிருக்கீங்க. உதாரணத்திற்கு ஏதாவது ஒரு நோய் தீண்டி விட்டது அல்லது ஏதாவது ஒரு நோய் உங்களை தீண்டுவதாக இருக்கின்றது என்றால் இந்த ஒரு திக்கரை ஓதிவிட்டீர்கள் என்றால் இந்த மாதம் முழுவதும் உங்களினுடைய உடல் ஆஃபியத்திற்கு அல்லாஹ் பொறுப்பேற்றுக் கொள்கிறான். உங்களுக்கு எந்த ஒரு நோயும் ஏற்படாது. அப்படி நோய் ஏற்பட்டால் அந்த நோயினுடைய ஷிஃபாவை அல்லாஹ் இந்த ஒரு மாதத்தில் இந்த ஒரு திக்கரை ஓதக்கூடியவருக்கு தந்து விடுகின்றான். மூன்றாவது, நம்மினுடைய செல்வங்களில் அல்லாஹ் பரக்கத்தை அதிகப்படுத்தி தருகிறான். எப்போ பார்த்தாலும் நம்மளுடைய பாக்கெட்டில், நம்மினுடைய வீடுகளில் செல்வத்தினுடைய பஞ்சமே இருக்காது. என்னடா பணமே இல்லையே அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைமையே வராது. நமக்கு அல்லாஹ் செல்வ செழிப்பை இந்த ஒரு மாதத்தில் அதிகப்படுத்திடுறான். நான்காவதாக, நம்மினுடைய துஆக்களை இந்த ஒரு திக்ர் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடியதாக இருக்குது. இந்த ஒரு திக்கரை ஓதிட்டு இன்றைய இரவு இந்த திக்கரை ஓதி முடித்த கையோடு நீங்கள் உங்களுடைய துவா, எந்த ஒரு தேவை அல்லாஹ்விடத்தில் கேட்டாலும் உங்களினுடைய துவாக்கள் எதுவாக இருந்தாலும் அது உங்களுக்கு நிறைவேற்றி தரப்படுகின்றது. அப்படிப்பட்ட ஆகச்சிறந்த ஒரு அற்புதமான சக்தி வாய்ந்த ஒரு திக்ர் நபி அவர்கள் எப்போதெல்லாம் பிறையை பார்க்கிறார்களோ அப்போதெல்லாம் நபி அவர்கள் ஓதிய மிகவும் சக்தி வாய்ந்த திக்ர். இன்னும் இந்த ஒரு திக்ருக்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பலன் என்னவென்றால், நம்ம ஏதாவது ஒரு காரியத்தை தொடங்குறோம், ஏதாவது ஒரு காரியத்தை செய்ய போகிறோம் அப்படின்னா அந்த காரியங்களில் வெற்றியை அல்லாஹ் ஏற்படுத்தி தர்றான். உதாரணத்துக்கு திருமண வேலையாக நம்ம ஏதாவது வெளியில் போகிறோம், திருமணம் பேசுவதற்காக வேண்டி ஒரு இடத்துக்கு போகிறோம். அந்த திருமணம் வாழ்க்கை, அந்த திருமண பேச்சு நல்ல முறையில் அமைந்துவிடும். நம்ம எதை நினச்சி ஒரு காரியங்களில் ஈடுபட்டாலும் அந்த காரியங்களில் வெற்றி கிடைக்குது. இப்போ வியாபாரம் தொடங்க போகிறோம், அந்த வியாபாரத்தில் சக்ஸஸ், அல்லது நம்ம எக்ஸாம் எழுதுகிறோம், அந்த எக்ஸாமில் சக்ஸஸ், அல்லது நம்ம என்ன ஒரு காரியங்கள் செய்தாலும், எந்த ஒரு காரியங்கள் செய்தாலும் அந்த காரியங்களில் வெற்றி ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு அற்புதமான திக்ரா. கண்ணியமானவர்களே, அப்படி நபி அவர்கள் ஓதிய அந்த ஒரு அற்புதமான திக்ர் என்ன அப்படின்னா, பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம், அல்லாஹும்ம அஹில்லஹு அலைனா பில் அம்னி வல் ஈமான் வஸ்ஸலாமதி வல் இஸ்லாம் ரப்பி வ ரப்புகல்லாஹு ஹிலாலும் ருஷ்தின் வ ஹைர். நபி அவர்கள் சொன்னார்கள், ரஜபுடைய மாசத்தை நீங்கள் அடைந்துட்டீங்க அப்படின்னா இந்த ஒரு திக்கரையும் சேர்த்து ஓதிக்கொள்ளுங்கள் என்று சொன்னாங்க. அதுதான் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம், அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபி ரஜப வ ஷாபான வ பல்லிக்னா ரமதான் என்ற இந்த ஒரு முறைப்படியும் ஓதலாம். ரெண்டாவது வ ஷாபான வ பல்லிக்னா ஷஹ்ரு ரமதான் என்ற முறையிலும் ஓதிக்கொள்ளலாம். இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, ஓ இறைவா, ரஜபு மற்றும் ஷாபானுடைய மாதங்களில் எங்களுக்கு நீ பரக்கச் செய்வாயாக, இன்னும் ரமலானை அடையக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு தந்தருள்வாயாக என்று நபி அவர்கள் கூறினார்கள். ஆக கண்ணியமானவர்களே, இந்த ஒரு ரெண்டு திக்ரையும் இன்றைய இரவிற்குள் நாம் அனைவரும் ஓதுவோம். நாம் மேற் சொன்ன எல்லா பலன்களையும் நிச்சயமாக அல்லாஹ் நம் அனைவருக்கும் வழங்குவானாக. ஆமீன் என்று துஆ செய்தவனாக இந்த ஒரு காணொலியை முடித்துக் கொள்கிறேன். இந்த காணொளி பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, மறக்காம துஆ செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.